ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நாம் வந்து நம்ம இன்றைக்கி கவுண்டரில் தாங்க இருக்கோம். நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட் ஒன்று கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 ப்ராடக்ட் இருக்குது இல்லையா, Azospirillum, Phospho, Pseudomonas, Trichoderma viride, potash, இந்த 5 ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பாட் மிக்ஸில் மிக்ஸ் பண்ணல. நீங்கள் வந்துட்டு பாட் மிக்ஸ் பண்ணும்பொழுது வந்து பயோஃபெர்டிலைசர் ஐட்டம்ஸும் நீம் கேக்கும் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. பட் நான் போடவே இல்லை. நான் போடாமல் தான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அப்படி போடாமல் விட்டதால் இப்போ நான் கொடுக்கறதுனா எப்படி கொடுக்கறது, இல்லை நான் கொடுக்காமே விட்டுட்டேன் அப்படின்னாலும் இஷ்யூஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் கேட்டிருந்தாங்க. பல பேர் இந்த டவுட்டை வந்து என்கிட்ட மெசேஜ்லேயோ இல்லை கால் பண்ணியோ இல்லை வந்து வாட்ஸ்அப்லேயோ கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்பொழுதும் நாங்கள் இதை சொல்லி தான் சொல்கிறோம். இருந்தாலுமே வந்துட்டு பெருசாக ஞாபகம் யாருக்கும் இருக்கிறது இல்லைன்றதால எனக்கு வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 5 ப்ராடக்ட்டும் வந்து பயோஃபெர்டிலைசர் செட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா என்பிகே வேல்யூ இதில் இருக்குங்க. நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விரிடி சூடோமோனாஸால் வந்து உங்களுக்கு root knot disease, fungal infection இதெல்லாம் வந்து உங்களுக்கு வராது. அந்த ஒரு ரீசனால தான் இந்த 5 ப்ராடக்ட்டுமே வந்து நீங்கள் பாட் மிக்ஸ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது minimum quantity. Suppose 25 kg vermicompost, 25 kg red soil, ஒரே ஒரு கொயர் பிளாக்கு, இதெல்லாம் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க மிக்சிங் அப்படின்னா ஒரு ஒரு கிலோ இது வந்து ஈச் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரேஷியோஸில் நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாட் மிக்ஸ் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் செடி நட்டாலுமே சரி, இல்லை விதை போட்டாலுமே சரி, உங்களுக்கு ஜெர்மினேஷன் சீக்கிரம் நடக்கும். பிளான்ட்டும் வேர் நல்லா பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போ நர்சரியிலேருந்து பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வளரவே இல்லை, அப்படியே இருக்குது, இல்லைன்னா எனக்கு கருகி போயிடுது, ரூட் ஜென்ரேஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த ஐடியாஸ் நம்ம சொல்கிறது. நீம் கேக் ஏன் ஆட் பண்ணுங்கன்னு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு இடத்துல மண் மாதிரி கொஞ்சம் ஏதாவது இருந்தாலே அதில் எறும்பு வந்து மஸ்ட்டாக வந்துடும், கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம பாட் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது அந்த ஈரப்பதத்துக்கு அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக எறும்பு பூச்சியெல்லாம் வரதான் செய்யும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான், அதை வந்து அதிகமாக வளர விடாமல் பண்ணுறதுக்காக தான் நீம் கேக்கையும் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நீம் கேக் அதிகம் வேணாம், ஒரே ஒரு கிலோ நீம் கேக் எனக்கு போதுமாக இருக்கும். ஸோ இந்த பாட் மிக்ஸால் இந்த வகையான நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் போடவே இல்லைனாலும் ஃபீல் பண்ணாதீங்க. இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 20-20 கிராம் எடுத்து தண்ணியில் கரைச்சி ஏற்கனவே இருக்க செடிங்களுக்கு நீங்கள் வந்து விடலாம். அந்த மாதிரி விடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாப் அப் பண்ணுற ப்ராசஸ் தான். நம்ம நியூட்ரிஷனை மேலே, அதாவது அடியோரமாக இல்லாமல் மேலே கொடுக்குற மாதிரியான கணக்கு தான் அது. அதில் வந்து க்ரோத்தும் வந்து உங்களுக்கு நல்லாவே அதுலேயும் தெரியும். ஸோ நீங்கள் அப்படி கொடுக்க முடியலன்னா இப்படி கொடுங்க. சப்போஸ் வந்து இப்போ வந்து இந்த ட்ரை சீசனில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே மழையில் வந்துட்டு ஹீல்டு முடிஞ்சு அந்த மண்ணெல்லாம் சத்தெல்லாம் போயிட்டு இருக்கிற பழைய க்ரோ பேக்கில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்துட்டு இப்போ புதுசாக ரீமிக்ஸ் பண்ணி பாட்டெல்லாம் ஃபில் பண்ணி புது பிளான்ட் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்த வெயில் சீசனில் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய. அப்படி பண்ணும்பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு 3 டிப்ஸ் சொல்கிற, ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டு நல்லா காய வச்சுருங்க. ஓகேவா? அந்த எத்தனை பாட்டில் வந்து இல்லை எத்தனை க்ரோ பேக்கில் மண் இருக்கோ அது எல்லாத்தையுமே வெளியே எடுத்து நல்லா காய வச்சுருங்க. புதுசாக வந்து நீங்கள் எத்தனை க்ரோ பேக் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புதுசாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Cocopeat, vermicompost, red soil. Suppose vermicompost இல்லை அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் வந்து ஆர்கானிக் மென்யூரோ இல்லை கவுடங் மென்யூரோ ஏதோ ஒன்று வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கலவையோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயோஃபெர்டிலைசர் ஐட்டம்ஸு அண்டு வந்து நீம் கேக்கு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொக்கோபீட்டை ஊற வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே காய வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, ரெண்டாவது டிப் அதுதான். இந்த காய வச்சுருந்த மிக்ஸோட இப்போ புதுசாக கலக்கிறதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஸோ 2 டிப் கொடுத்துட்டேன். ஒன்று காய வைங்க, ரெண்டாவது புதுசு ரெடி பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி போடுங்க. மூணாவது டிப் என்ன வந்து பார்த்திங்கன்னா, இருக்கிறதுல இதுதான் முக்கியமான டிப்பு. மூணாவது டிப்பில் வந்து நீங்கள் இப்போ புதுசாக ரெடி பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அது போடும்பொழுது உங்களுக்கு முக்கால் அளவுக்கு போட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணை ஃபுல்லாக அடிச்சிருவோம் நம்ம. இந்த ரேஷியோஸ் குறையாமல் நீங்கள் பாட் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு க்ரோ பேக்கோ தொட்டியோ எதுவாக இருந்தாலும் முக்கால் அளவுக்கு மட்டும் அதை ஃபில் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஃபில் பண்ணாதீங்க. முக்கால் அளவுக்கு ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி மேலே வந்து க்ரோத்துக்காக டாப் அப் பண்ணுவீங்க. பயோ மிக்சரோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த நியூட்ரிஷனாக இருந்தாலுமே மேலே நீங்கள் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றும் பொழுது அது வெளியே வராது. மழை பெஞ்சாலும் அதிகமாக வெளியே வராது. ஸோ முக்கியமான டிப் அதுதான். ஸோ இந்த 3 டிப்பையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பழசாக வச்சுருக்கக்கூடிய க்ரோ பேக்கில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ புதுசாக மாற்றிக்கலாம். இந்த சீசனில் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து நல்லா சூட் ஆகும். ஏன்னா நல்லா வெயில் காயுது, இந்த டைமில் நம்ம நல்லா பண்ணிக்கலாம். பெஸ்ட்டெல்லாம் வந்து இந்த காய வைக்கும்பொழுதே கண்ட்ரோல் ஆகிடும் உங்களுக்கு. நீம் கேக் ஆட் பண்ணும்போது புதுசும் ஜென்ரேட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பயோஃபெர்டிலைசர் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணி உங்கள் பிளான்ட்டை சூப்பராக வந்து க்ரோத் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கான டவுட்ஸை நீங்கள் கவுண்டரில் கேட்டாலுமே நான் வந்துட்டு வீடியோவில் உங்களுக்கான அதுக்கான விளக்கத்தை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா ஒருத்தருக்கு மட்டும் சொல்கிற விஷயங்கள் நான் வீடியோவில் போடுறதால நிறைய பேரை போய் சேர்ந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சேனலை லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஃபர் டீட்டெயில் கேட்டுகிட்டே இருக்காங்க வர்றவங்க எல்லாமே, மேம் ஆஃபர் இருக்கா ஆஃபர் இருக்கான்னு. இப்போ இல்லை, கண்டிப்பாக இப்போ இல்லை. ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக வியூ பண்ணுங்கள். அப்போ ஆஃபர் அப்டேட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். வேறு நியூ ப்ராடக்ட் அப்டேஷன் இருந்தாலும் நம்ம வீடியோலேயே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.